தமிழ் சினிமாவில் வெளிவந்து ஓடாத சில படங்கள் கூட நம்மை ஏதோ ஒரு விதத்தில் நினைவில் வைத்துக் கொள்ளும். அப்படியான ஒரு படம்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டில் வெளிவந்த காதல் ஓவியம். பாரதி ராஜா இயக்கத்தில், இளையராஜா இசையில் அறிமுக நாயகன் கண்ணன், ராதா மற்றும் பலர் நடிப்பில் வெளிவந்த படம். ஆனால் அந்த படம் அப்போது ஓடவே இல்லை. இருந்தாலும் படத்தில் இளையராஜா இசையில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டான பாடல்கள். இன்றும் கூட அந்த பாடல்கள் பலரது பிளேலிஸ்டில் கண்டிப்பாக இருக்கும். அந்த படத்தில் கண் பார்வையற்ற பாடகர் சக்தி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் கண்ணன். அப்படத்திற்குப் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தில் வெளிவந்த மீண்டும் ஒரு காதல் கதை படத்தில் நடித்தார். அதற்குப் பிறகு அமெரிக்கா சென்று வெவ்வேறு கம்பெனிகளில் பணிபுரிந்தார். நாற்பது வருட இடைவெளிக்குப் பிறகு தற்போது அவரது நிஜ பெயரான sunil கிருபாலனி என்ற பெயரில் நேற்று வெளிவந்த sakthithirumagan படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். திரையுலகில் இவ்வளவு வருட இடைவெளிக்குப் பிறகு மீண்டும் நடிக்க வருவது அபூர்வமான ஒன்று. சுனிலின் வில்லன் நடிப்புக்கு ரசிகர்களிடமிருந்து பாராட்டுக்கள் கிடைத்து வருகிறது. தமிழ் சினிமாவில் உள்ள வில்லன் பஞ்சத்தை sunil தீர்த்து வைக்கவும் வாய்ப்புள்ளது.